வணக்கம். நமது கயலின் பார்வையில் பெண் பத்திரிகையாளருக்கு பாலியல் துன்பம் மற்றும் அவமரியாதை ஏற்பட்டது என்று சிஎஸ்ஆர் வழங்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற தகவலை காவல்துறை உயர் அதிகாரி டிஎஸ்பி புகழேந்தி ஐயாவிடம் கேட்டபொழுது அவர் கூறிய வார்த்தைகள் மக்கள் பார்வையில் வைக்கிறேன், வாருங்கள்.
ஆ சொல்லுங்கள் மேடம், சொல்லுங்கள். வணக்கம்.
ஆ வணக்கம் சார். சார் ஆக்சுவலாக வந்து பத்தாம் தேதி வந்து ஒரு இன்சிடெண்ட்டு பொதுக்கூட்டத்தில் நடக்கிறப்போ பத்திரிகையாளர் ஒருத்தரை வந்து நியூஸை எடுக்க விடாமல் அவங்க பெண்ணுடைய துப்பட்டாவை இழுத்ததா சொல்லி ரெண்டு சிஎஸ்ஆர் போட்டிருக்கு சார்.
ஆ
அந்த சிஎஸ்ஆர் போட்டு
நீங்கள் சொல்கிறது வந்து அலமேலு அப்புறம் ஸ்ரீ சக்தி அவங்க தானே? ஸ்ரீ சக்தி, ஆமாம் ஆமாம் ஆமாம், சரி சரி.
ஆமாம் சார். ஆமாம். இல்லை அந்த நியூஸ் எனக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு பொண்ணாக எதுவும் நியாயம் கிடைக்கல, நீங்கள் ஒரு பெண் ப
இல்லை இல்லை, அவங்க நான் நான் உண்மையை சொல்லிடுறேன். நான் வந்து அது சம்மந்தமாக பர்சனலாக விசாரித்தேன்.
ஆ
ஸோ அந்த லேடி வந்து என்ன ஆச்சுன்னா, அந்த லேடி வந்து ஒரு கவர்மெண்ட் ஃபங்க்ஷனில் மினிஸ்டர், சி கலெக்டர் எல்லாம் இருக்காங்க, ஆல் டிபார்ட்மெண்ட் அஃபிஷியல்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ஆ சரிங்க சார். ம் ம்
இருக்கும்போது பெட்டிஷனர்ஸ் கிரீவன்ஸ் பெட்டிஷன்ஸ் கொடுக்குறாங்க.
சரி சார்.
அது ஒரு சிஎம் ஸ்கீம் ஆக்சுவலாக. அது பிரகாரம் வீக்லி எவ்ரி டியூஸ்டே வந்து பெட்டிஷன்ஸ் கரெக்டாக ரிசீவ் பண்ணுவாங்க.
ஆமாம் சார். ம் ம்
அப்படின்றப்ப அந்த சமயத்தில் என்ன வந்து ஒரு இவங்க அன்அஃபிஷியல்டு பர்சன் ஆக்சுவலாக. இவங்க வந்து மாலை மாலை தமிழ்னு நினைக்கிறேன் பேர், மாலை தமிழ் ஆர் சம்திங் அந்த மாதிரி நேம்.
ஆ ஆ ஆ
அந்த பத்திரிகையில் கேட்டாலுமே நாங்கள் ஆத்தரைஸே பண்ணலங்கிறாங்க இவங்க.
ஆ
இன்னொன்று பி பிஆர்ஓட்ட கேட்டாலுமே அவங்க அந்த கம்பெனிலேருந்து எங்களுக்கு லெட்டரே வரல, ஆத்தரைசேஷன் லெட்டரே வரல, இவங்க தான் எங்களுக்கு ஐடி அப்படிங்கிறாங்க.
ஆ
பிஆர்ஓவும் டிஸ்ட்ரிக்ட்லேயும் ரெக்கக்னைஸ் ஆகல, அவங்க செக்ரட்டரிட்லையும் ரெக்கக்னைஸ் ஆகல, கம்பெனியும் அவங்க எந்த ஐடி கார்டை கேரி பண்ணாலும் அந்த கம்பெனியும் ரெக்கக்னைஸ் பண்ணல, அவங்க ஆத்தரைஸ் பண்ணல இவங்க ப்ரெஸ் பர்சனாக.
ம் ஓகே.
அவங்க வந்து தன்னை தானே ப்ரொசீட் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
ம்
வந்துட்டு அங்கே ஒரு பெரிய ரக்கஸ் கிரியேட் பண்ணாங்க.
ம்
ரக்கஸ் கிரியேட் பண்ணும்போது பிஆர்ஓவும் பிஆர்ஓ என்ன சொன்னாங்க, மினிஸ்டர் முன்னாடியே க்ளோஸ் ஷாட்டில் வீடியோ எடுத்துக்கிட்டு டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துக்கிட்டு அவங்க பின்னாடி இருக்கிற கேதரிங்கை மறைச்சிக்கிட்டு இந்த மாதிரிலாம் இருந்தாங்க. பிஆர்ஓ ஓரம் வாங்க அப்படின்னாங்க. இவங்க உடனே ரொம்ப லவுட் வாய்ஸில் எல்லா எல்லாருமே கேட்குற மாதிரி ஒரு மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணிட்டாங்க, பெரிய ரகலை பண்ணிட்டாங்க அங்கே.
ம் ஆ ஆ ம்
அப்போ வந்து ஒரு ரிப்போர்ட்டர் ராபர்ட்ன்றவர் பிஆர்ஓக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. உடனே உடனே என்ன பண்ணிட்டாங்க அவங்க, ஒரு ஃபால்ஸாக ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்து கொடுக்குறாங்க ஸ்டேஷனில். இந்த மாதிரி வந்து ஸ்ரீ சிட்டி அவங்க டாக்டரை வந்து இந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குறாரு, துப்பட்டா பிடிச்சி இழுக்கிறாரு, முடியை பிடிச்சி இழுக்கிறாரு, நியூஸ் பண்ண விட மாட்டேன்றாருன்னு.
ம் ம்
அதுக்கப்புறம் அதை பற்றி விசாரிக்கும் போது இன்னொரு பத்திரிகையாளர் ஒரு லேடி ஒரு மேடம் இருக்காங்க, அமுதான்னு நினைக்கிறேன் அவங்க பேர், சீனியர் ரிப்போர்ட்டர் அவங்க.
ம் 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 ம்
அவங்களாம் ப்ரெசென்ட்ல எனி டைம் அங்கே தான் இருப்பாங்க, அவங்க கூட தான் ப்ரெஸ் ரிப்போர்ட் வச்சிருப்பாங்க. இது வரைக்கும் ஒரு சின்ன அந்த மாதிரி இன்சிடென்ட் கூட நடக்கல. எல்லாமே அண்டர் சிசிடிவி கவரேஜில் தான் இருக்குது.
ம்
ஃபால்ஸாக கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
பட் இன்னும் அது இன்னும் டிஸ்போஸ் பண்ணல, அதை விசாரிச்சுட்டு இருக்கோம். அது வந்து கம்ப்ளீட்லி ஃபால்ஸ், அது it's half way through.
இல்லை, Falls ஃபால்ஸு சார்.
அதனால் ஆ
ஆக்சுவலி வந்து நானும் விசாரிச்சிருக்கேன். என்னுடைய சைட்லேயும் சில இது கொடுத்துருக்காங்க.
ஓகே
ஆக்சுவலாக அவங்க சொல்கிறதுல ஒரு மூணு கேள்வி அவங்க கேட்குறாங்க.
சரிங்க மேடம்.
அந்த கேள்வி வந்து கொஞ்சம் நியாயமாக பட்டதுனால தான் இப்போ உங்களுக்கு நான் கால் பண்ணியிருக்கேன்.
ஆ
நான் உங்களுது இது வாட்ஸ்அப் நம்பர்னால் என்னுடைய ஐடி கூட நான் உங்களுக்கு அனுப்பிடுறேன்.
பரவாயில்ல, நீங்கள் சொல்லுங்கள் என்ன. ஆ No problem. நான் வந்து no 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 matter no no listen to me madam, no matter I I don't suspect such things.
You don't worry. Ah
நாங்கள் நீங்கள் யார் கேட்டாலுமே even common man calls me and ask me, I am very much transparent to explain.
ம்.
சரிங்களா? அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
அதனால் நான் இருக்கிறத யதார்த்தத்தை சொல்கிறேன்.
ஆக்சுவலா சார் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா, பாலியல் சீண்டல் இல்லாம சிஎஸ்ஆர் போட முடியுமா?
ஆ சொல்லுங்கள்.
அங்க நடந்தது உண்மை, சிஎஸ்ஆர் வாங்கினது உண்மைன்றாங்க.
நான் நான் சொல்லட்டுமா நான் சொல்லட்டுமா நான் சொல்லட்டுமா ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன் பிரகாரம் நாங்கள் சிஎஸ்ஆர் போடாமல் விசாரிக்கக்கூடாது எதையும்.
ஆ ம் ம் ஆமா.
புரியுதுங்களா? அதனால் any petition if you give give a C S R, C S R it's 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 a kind of acknowledgement that we have started an enquiry.
ம். okay. ம்.
இது வந்து உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக வச்சுக்கோங்க.
யா.
It is a community service register. இந்த இதை வச்சுக்கோங்க.
ம் ம் ம்.
சரிங்களா? ஸோ எல்லா கேஸுமே எஃப்ஐஆரும் போட முடியாது. ஃபர்ஸ்ட் விசாரிச்சுட்டு ப்ரிலிமினரி என்கொயரியில் அது மேட் அவுட் ஆகுது அஃபென்ஸ் இல்லையான்னு பார்த்துட்டு தான் இது பண்ணுவோம். ஸோ சிஎஸ்ஆர் வந்து கொடுத்ததுனாலேயே வந்து அது அஃபென்ஸ் கமிட் ஆனது அப்படின்னு போலீஸ் வந்து எஸ்டா இது பண்ணுறாங்க, ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்கன்னு அர்த்தம் கிடையாது.
ஓகே.
சரிங்களா?
தென் செகண்ட் வந்து
ஆமாம். அடுத்தது ஆ ம்
டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ரெண்டரை மணி நேரம் அங்க நடந்த ஃபுட்டேஜ் வந்து அவங்க கேட்டு நீங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லி காவல்துறையினர் வந்து பண்றதா சொல்லி சொல்றாங்க.
ம் ம்
அவங்கள எடுங்கன்னு சொல்லி ரெண் ம்.
ஃபுட்டேஜ் இருங்க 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 ஃபுட்டேஜ்ன்றது வந்து கலெக்டரேட் ப்ரமிசஸ்ல நடந்த இன்சிடென்ட் அது.
ஆமா.
கலெக்டரேட் ப்ரமிசஸ்ல நடந்ததுக்கு போலீஸோட ரோல் எங்க இருக்கு? போலீஸ் எப்படி கலெக்டரேட்டோடைய ஃபுட்டேஜ் வாங்க முடியும்?
ம்.
She can very well apply before the district collector, get the footage.
ம். ம்.
சரிங்களா?
ம். ம்.
நம்ம எப்படி ஃபுட்டேஜ், நாங்கள் என்ன பண்ண முடியும் ஃபுட்டேஜுக்கு?
ஓகே.
ம் அடுத்தது
அண்ட் லாஸ்ட் அண்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா, பெரிய மீடியாவுக்கு மட்டும்தான் காவல்துறை, பிஆர்ஓ எல்லாருமே வந்து ரெகக்னைஸ் பண்ணாங்களே ஒழிய, எங்களை மாதிரி சிறு பத்திரிகையாளர்களை வந்து ரொம்ப அவமானப்படுத்துனாங்க.
ம் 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 ம்
ஏன்னா நான் மேடையில ஏறக்கூடாதுன்னு ராபர்ட் தான் என்னை வந்து இது பண்ணாரு. ஆஹ் அது மட்டும் இல்லாம ஏற்கனவே பிஆர்ஓ நான் வந்து செக்ரட்டேரியட்ல இருக்கப்போ அந்த குரூப்ல என்னை சேர்த்து வச்சிருந்தாங்க.
ஓகே ஓகே
அந்த குரூப்பை விட்டு அவங்க தான் நீக்குனாங்க.
அது வந்து மேடம் அது சொல்லிடுறேன் நான்.
ராபர்ட் வந்து பல முறை துன்பப்படுத்தியிருக்காருன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க, வீடியோலயும் சொல்லியிருக்காங்க.
இல்லை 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 நான் சொல்கிறது கவனிங்க.
ம்.
இப்போ வந்து ஒரு பர்சன் வந்து யாரை வேணால் அலிகேஷன் வைக்கலாம், யார் மேலே வேணால், இதை இவர் பண்ணிட்டாரு அதை பண்ணிட்டாரு.
ஆமா.
பட் அதை வந்து போலீஸ் என்கொயர் பண்ணி அது சரியா தப்பா உண்மையா பொய்யா அப்படின்றது போலீஸ் தான் விசாரித்து சொல்ல முடியும்.
ம். ஆமா.
ஏன்னா வந்து அவங்க அலிகேஷன் வைக்கிறது கிரிமினல் அஃபென்ஸ் பண்ணதா சொல்கிறாங்க. அதனால் வந்து நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கோம். இது வரைக்கும் அந்த மாதிரியான எந்த ஒரு எவிடன்சஸும் கிடையாது அவங்க மேலே செக்ஸுவல் அபியூஸ் நடந்த மாதிரி.
ம். ம்.
இன்னொன்று இன்னொன்று அங்கே வந்து சின்ன சின்ன பத்திரிகையாளர்கள் உட்பட பெரிய பத்திரிகையை சேர்ந்தவங்க உட்பட எல்லாருமே அங்கே இருந்தாங்க அந்த ப்ரோக்ராமில்.
ம். ம்.
நீங்கள் யாரை வேணால் கேட்கலாம்.
ம்.
இப்போது இவங்க இவங்கள மாதிரி இப்போ சின்ன பத்திரிகையாளர்களை எல்லாரையும் இவங்க சொல்கிற மாதிரி வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணாங்கன்னு சொன்னால் இவங்க ச இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக ஒரு சின்ன பத்திரிகையாளர் வரணும்ல.
ம். ம். கண்டிப்பா.
எல்லா பத்திரிகையாளருமே பெரிய அந்த ஒரு சைடில் இருக்காங்க, இவங்க மட்டும் தனித்து இந்த பக்கம் இருக்காங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா இவங்க பத்திரிகையாளரே இல்லைன்னு வேற சொல்கிறாங்க.
ம்.
அட்லீஸ்ட் இவங்க கம்பெனியாவது ஆத்தரைஸ் பண்ணணும் இல்லையா? இவங்க கம்பெனிக்கு கேட்டாக்கா இவங்க கம்பெனி நாங்கள் அவங்களை ஆத்தரைஸ் பண்ணலன்ற போது how can they project themselves as a press person?
ஆமா.
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. ஸோ இன்னொன்று இல்லை, நான் வந்து நான் கூட அந்த அவங்க வந்து ப்ரெஸ் பர்சனா இல்லையான்ற செகண்ட் கொஸ்டின் மேடம்.
இல்ல அப்படி நம்ம Sir one second one second. ஆ ஆ ஆ
அவங்க சொல்கிறாங்க இல்லைங்களா, இவங்க வந்து சின்ன பத்திரிகையாளர்களை டிஸ்கிரிமினேட் பண்ணுறாங்கன்னு. அப்படி சொல்கிற மாதிரி இருந்தால் சின்ன பத்திரிகையாளர்கள் இவங்க கூட ஒன்று ரெண்டு பேராக சேர்ந்துருக்கணும் இல்லைங்களா?
ம் ம்
எல்லாருமே அந்த ஒன் சைடில் இருக்காங்கல்ல, எல்லாருமே வந்து ஒன் சைடில் இருக்கும்போது இவங்க சொல்கிறது வந்து வந்து மேபி டவுட்ஃபுல்லாக இருக்கு.
கண்டிப்பா. ம் இல்லை, இதில் எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிடுறேன் சார்.
யாருமே ம் ம் ம்
ஆக்சுவலி நீங்கள் டிஎஸ்பி தானே சார்?
டிஎஸ்பி செங்கல்பட்டு, என் பேர் புகழேந்தி. சொல்லுங்கள்.
ஓகே. இப்போது எனக்கு ஒரே ஒரு டவுட் என்ன தெரியுங்களா?
ம் ம்
சின்ன பத்திரிக்கை பெரிய பத்திரிக்கைன்றதுலாம் இல்லை சார். நானும் சின்ன பத்திரிக்கையில இருந்தா வளர்ந்தவன்.
ஆ
ஆனால் இன்னைக்கு என்னுடைய நியூஸு பேசும் பொருளாக தான் இருக்கும். ஏன்னா ஹானஸ்ட்டாக விசாரணை பண்ணி அதோடைய உண்மைத்தன்மைகளை மட்டும்தான் நான் வெளியில போடுவேன். என்னுடைய அந்த பகையோ அந்த இதெல்லாம் நான் காட்டிக்க மாட்டேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, ஆக்சுவலாக இதில் வந்து ஆ
இந்த இதில் இந்த இதில் எனக்கு வந்த ஒரு சில கொஸ்டின்ஸ் என்னன்னா, அந்த பொண்ணை பாலியல், ஏன்னா அது அன்மேரிட் பொண்ணு, அந்த பொண்ணை வந்து கொண்டு வந்திருக்காங்க.
ம் ம் ம்
இன்னொன்று, இவங்க பத்திரிகையாளர் இல்லைன்னே சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க செக்ரட்டேரியத்திலேயே கார்டு வாங்கின ஒரு பத்திரிகையாளர், கவர்மெண்ட் ஐடி வாங்கினவங்க.
இல்லை இல்லை நான் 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 ஃபஸ்ட்டு திங் என்ன சொல்கிறேன்னா மேடம்கிட்ட, பத்திரிகையாளர்ன்றது இப்போ டிஸ்பியூட்டே கிடையாது.
ம்
ஏன்னா அந்த பாயிண்ட்டுக்கு நம்ம ஃபஸ்ட்டு போகலை. இவங்க சொன்ன மாதிரியான அபியூஸ் நடந்திருக்கான்றது தான் இப்போ கேள்வி.
ம் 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 ஆ
இப்போ என்ன விஷயம் நான் சொல்கிறது கவனிங்க.
ஆ
அன்னைக்கு வந்து அன்னைக்கு வந்து இவங்க அட்வான்ஸ் நோட்டீஸ்க்கு வந்துட்டாங்க. அன்னைக்கு அந்த பப்ளிக் மீட்டிங்கில் இவங்க பெரிய ப்ராப்ளம் கிரியேட் பண்ணிட்டாங்க அன்னைக்கு, ரொம்ப சத்தம் போட்டு.
இல்ல, அந்த அட்வான்ஸ் நோட்டீஸ்க்கு வந்ததுக்கு காரணமே தாமோ அன்பரசன் சார் தானே கூப்பிட்டுருக்காரு.
இல்லை இல்லை நான் சொல்கிறது கவனிங்க. இல்லை இல்லை நான் சொல்கிறது கவனிங்க மேடம் ப்ளீஸ், ஒரே நிமிஷம்.
ஆ ஆ
அன்னைக்கு பிஆர்ஓ வந்து நீங்கள் ஓரம் வாங்கன்னு சொல்லிட்டாங்களாம்.
சரி.
அதுதான் நடந்தது. ஏன்னா அவ்வளோ விட்னஸஸ் இருக்காங்க, யாருமே வந்து நான் இப்போ நட நான் சொல்கிறது தான் நடந்தது. பிஆர்ஓ வந்து நீங்கள் ஓரம் வாங்கன்னு சொல்லிட்டாங்களாம்.
ஆ ஆ
நீ எப்படி என்ன ஓரம் வருவேன்னு சொல்லுவ ஒருமையில், நீ யார் என்ன ஓரம் வருவேன்னு சொல்லுவ, நீ என்ன நினச்சிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லி இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதோ பர்சனல் மோட்டிவ் டிஸ்ட்ரிக்ட் பிரிஞ்ச பிறகு சேர்க்கல சேர்க்கலன்னு அவங்களும் அந்த அலிகேஷன் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
எங்கள் எங்ககிட்டயும் சொன்னாங்க.
ம் ம்
பட் அதெல்லாம் சப்ஜெக்ட் ஸ்க்ரூட்டினி, அது உண்மையா என்ன அதெல்லாம் விசாரிக்கிறாங்க. ரைட்டு. இருந்தால் என்னதான் இருந்தாலுமே ஆத்தரைசேஷன் ஃபைனலாக கொடுக்குறாங்கன்னா கொடுத்தாங்கன்னா அவங்கள யாரும் இது பண்ண போகிறதில்ல, ஒமிட் நீங்கள் உள்ளே வர்றதை தடுக்க போகிறதில்ல.
ம் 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 கண்டிப்பா.
இப்போது அது செகண்டரி, அது செகண்டு. ஆனால் அன்னைக்கு நடந்த இன்சிடென்ட்டில் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் கிரியேட் பண்ணி மீடியா கவரேஜ் எல்லாம் எடுத்துட்டாங்க.
ம்
அதை இவங்க பண்ண ப்ராப்ளம் எல்லாம் இன்னும் இன்னும் சொல்லிடுறேன், சொல்லி முடிச்சிடுறேன்.
ம் ஆமா. ம்
அதுக்கப்புறம் இவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்து வருது, இந்த மாதிரி வந்து இவங்க இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் காஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இவங்க மேலே பப்ளிக் மீட்டிங்கை தடை பண்ணிட்டாங்க, பப்ளிக் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வந்து இதுவாக பேசிட்டாங்க, வேலை செய்ய விடாமல் தடுத்துட்டாங்க.
ம் ம்
இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்தது. அவங்களும் அதை வந்து சென்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் நம்ம மேலே வரப்போகுதுன்னு.
ம்
இமீடியட்டாக அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இவங்க மதர் அலமேல போயிட்டு தாலுக் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட்டை, இந்த மாதிரி வந்து என்ன இந்த மாதிரி பிஆர்ஓ ஒதுக்குறாங்க, இது பண்ணிட்டாங்க அப்படின்னு.
ம் ம்
இவங்க டாக்டரை வச்சு இன்னொரு கம்ப்ளைண்ட்டு ஏடபிள்யூஎஸ் போலீஸ் ஸ்டேஷனில், ஆலமன் போலீஸ் ஸ்டேஷனில் இந்த மாதிரி செக்ஸுவல் அபியூஸ் ராபர்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லி.
ம் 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 ம்
ஸோ இது வந்து இந்த மாதிரியான அபியூஸ் நடந்துட்டு இருந்ததுனாக்கா இந்த then every now and then she could have raise the issue to somebody, சரிங்களா?
come க கன்ஃபார்ம் சார்.
இப்போ வந்து இப்போ வந்து அது கண்டினியூஸாக அந்த மாதிரி பண்ணாரு கொண்டாரு மிஸ்பிஹேவ் பண்ணாருன்னா நீங்கள் ஏன் அப்பயே ரைஸ் பண்ணல? நீங்கள் ஏன் அப்பயே பிஆர்ஓட்ட போய் சொல்லலை?
ம் ம்
நீங்கள் ஏன் அப்பயே கலெக்டரேட்டில் போய் சொல்லலை? ஏன்னா முக்கால்வாசி ப்ரோக்ராம்ஸ் அவங்க அங்கே தான் அட்டன் பண்ணுறாங்க, கலெக்டரேட்டில் தான் சொல்கிறாங்க இந்த மாதிரி நடந்ததுன்னு சொல்லி.
ஆமாம்.
ஏன் அங்கே ரைஸ் பண்ணல?
ம்
ஏன் டிஆர்ஓ இருக்காங்க, பிஏ பிஏ ஜெனரல் இருக்காங்க, கலெக்டர் இருக்காங்க, அடிஷனல் கலெக்டர் மேடம் இருக்காங்க, போய் ரெப்ரசென்ட் பண்ண வேண்டியதானே?
ம் ம்
இந்த இஷ்யூ ரைஸ் ஆன பாப்பப் ஆன பிறகு போய் இவங்க வாலண்டரியாக பர்பஸாக போய் டெலிபரேட்டாக ஒரு இதை வந்து கொடுக்குறாங்க, சரிங்களா?
ம் ம்
ஆனால் அது வந்து அது உண்மையாக பொய்யானோ நாங்கள் விசாரிச்சிட்டோம், சரிங்களா?
ம் ம்
இப்போ வந்து உங்களை மாதிரியே ஒரு சீனியர் பத்திரிகையாளர்லாம் வந்து அதில் இருக்காங்க, விமன் பத்திரிகையாளர்லாம், அந்த மேடமெல்லாம் கூட கூப்பிட்டு விசாரிச்சிட்டோம், சரிங்களா?
சரிங்க.
ஸோ அதனால் நீங்கள் கூட தேவைப்பட்டாக்கா எங்கள் லோக்கல் பத்திரிகையில் இருக்கிற சீனியர் பர்சன்ஸை கூப்பிட்டு கேட்கலாம்.
ம் ம் இல்லை, நான் கேட்டுட்டேன் சார். ஆக்சுவலாக நான் கேட்டுட்டேன். அதில் ஒன்றே ரெ
மேடம் இப்போது நான் ஏடிஜி ஏடிஜி ரிவ்யூ போயிட்டுருக்கேன் மேடம். ஒரு பிரேக்கில் வெளியில் வந்தோம், திரும்ப I have to go inside.
ம் okay okay anyway sir anyway sir எனக்கு இது ஒரே ஒரு விஷயம் மட்டும் சார்.
So nice talking to you.
எனக்கு ஒன்றும் இல்லை, கடைசியாக ஒன்று மட்டும் சொல்லிடுறேன்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் ப்ளீஸ். ஆ
நீங்கள் எனக்கு ஒரு அந்த பெண்ணுக்கு பாலியல் சீண்டல் நடந்ததா இல்லையா?
ஆ
அது ஃபேக்காக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அந்த சிஎஸ்ஆர் மேலே நடவடிக்கை எடுக்கலாம்.
இல்லை ஓகே,
அவங்க ஃபேக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட அவங்க மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் இதில் டைப்பிஸ்ட் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னாங்க. சம்பவத்து சம்பவம் நடந்த இடத்துக்கும் டைப்பிஸ்ட்டுக்குமே சம்மந்தம் இல்லை. ஏன் டைப்பிஸ்ட் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்ற ரெண்டாவது கேள்வி வந்துருச்சு சார்.
இல்லை நான் சொல்கிறத கேளுங்க. நான் சொல்கிறது நான் சொல்ற நான் சொல்கிறத கேளுங்க நான் சொல்கிறத கேளுங்க.
இது தவிர வேற ஒன்றும் இல்லை சார். ம் ம்
பிஆர்ஓ வந்து அவங்க ஃபாதருக்கு ஆக்சிடென்ட் ஆகி கால் வந்து காலை வந்து ஆம்புடேஷன் பண்ணிட்டாங்க கன்னியாகுமரியில்.
சரிங்க சார்.
இப்போது அந்த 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 டே இன்சிடென்ட்டுக்கு உடனே அவங்க ஊருக்கு போக வேண்டியதாக போச்சு.
ம்
கன்னியாகுமரி போயிட்டு அவங்க ஃபாதருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகி சீரியஸ் ஆக்சிடென்ட்டு, காலவே ரிமூவ் பண்ணிட்டாங்க ஆக்சிடென்ட்டில், புரியுதுங்களா?
ம் ம் ம்
ஸோ சர்ஜரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் அவங்களால இங்கே அவைலபிளாக இருக்க முடியல. அதனால் நெக்ஸ்ட் இன் கமாண்ட், இங்கே ஏபிஆர்ஓ கிடையாது, நெக்ஸ்ட் இன் கமாண்ட் அந்த அக்கௌண்டன்ட் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
ம்
எல்லாம் அவங்களும் ஒரு பப்ளிக் சர்வெண்ட் தானே, அவங்க வந்து பிஆர்ஓ பிஆர்ஓவோட விங்கை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுறாங்க பிஆர்ஓ பதிலாக, சரிங்களா?
ம் ஆமாம். ம் ம் ம்
அதனால் அதுதான் ரீசன் ரீசன் அவங்க பெட்டிஷன் நம்ம என்டர்டைன் பண்ணோம். Anybody can give complaint on behalf of P R O, nothing wrong.
Okay sir.
Anybody can set the law in motion, சரிங்களா? அதனால் அது பிரச்சனை இல்லை.
ஓகே சார். நான் ஆல்ரெடி நான் பிஆர்ஓ கிட்ட பேசிட்டேன் சார்.
அதனால் ஆமாம் மேடம், ஆமாம் மேடம், ஆமாம் மேடம்.
மேடம் கிட்ட பேசிட்டேன். இப்போ மினிஸ்டர் சார் கிட்ட தான் பேசலை. அவர்கிட்டயும் நான் ஒரு வார்த்தை கேட்டுட்டு நான் இதை சொல்கிறேன்.
ஓகே, உங்கள் குட் நேம் மேடம்? உங்கள் குட் நேம் மேடம்? உங்கள் குட் நேம் மேடம்?
என்னோட பேர் கயல்விழி சார்.
சரிங்க மேடம். என்ன ப்ரெஸ்ஸில் இருக்கீங்க மேடம் நீங்கள்?
நான் வந்து அம்மா எக்ஸ்பிரஸோடைய ஸ்பெஷல் ரிப்போர்ட்டராக இருக்கேன். முன்னாள் சிஎம் ஓ பன்னீர்செல்வம் ஐயாவுடைய பேப்பரு.
சரி சரி சரி
இதில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக பயணம் பண்ணிகிட்ருக்கேன்.
சரிங்க மேடம்.
நீங்கள் எங்கே வேணாலும் கேட்கலாம்.
இதில் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா என் நம்பர் ஆஃப் பெட்டிஷன்ஸ் நாங்கள் பார்க்குறோம், விசாரிக்கிறோம், சரிங்களா?
ஆ ஆ
உண்மையிலேயே ஒருத்தங்க பாதிக்கப்பட்டாங்கன்னா அதை நாங்கள் சும்மா விட மாட்டோம், சரிங்களா?
கண்டிப்பாக சார். நான் அந்த பாலியல்ன்றப்பவே அங்கேயே நான் கேட்டுட்டேன் சார்.
சரி சரி சரி, thank you. இல்லை இல்லை இல்லை,
அது ஒன்றும் புரியலை, அதனால தான் உங்ககிட்ட. ஏன்னா திரும்ப அவங்க கோர்ட்டுக்கு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக போகட்டும் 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 போகட்டும்.
அதனால தான் அந்த கேள்வி கேள்வி உங்ககிட்ட வச்சேன் sir.
Sure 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 போகட்டும்.
Okay, thank you so much sir.
We have all. Ah thank you thank you thank you madam.
Ah.